கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு காலையில உங்களை சந்திப்பதில் சந்தோஷம் அடைகிறேன். மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, சிநேகிதரை விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம், உன் மடியிலே படுத்துக் கொள்கிறவனுக்கு முன்பாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு. ஆமே ஸ்தோத்திரம். இந்த இடத்துல ஆண்டவர் ஒரு எச்சரிப்பின் வார்த்தையை தருகிறார். ஆமே, சிநேகிதனை நீ விசுவாசிக்காத, வழிகாட்டியை நம்பாத, அதே போல உன் மடியிலே படுத்துக் கொள்கிறவர்களுக்கு முன்பாய் உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு. இந்த வசனத்திலிருந்து ஒரு காரியத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதிருங்கள். ஆமை, மனுஷனை நம்புவதை பார்க்கலாம், கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதை நலம் என்ற வார்த்தையை இந்த வசனத்தின் மூலமாய் நாம் திரும்பவும் நம்ம ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை மனுஷனை நம்பிதான் அநேகருடைய வாழ்க்கை தோல்வியிலே முடிகிறது. ஆமை ஸ்தோத்திரம். வழிகாட்டியை நம்பியும் அதே போல மடியிலே படுத்திருக்கிறவர்களுக்கு முன்பதாக எச்சரிக்கை இல்லாமல் இருக்கிறது நிமித்தமாய் அநேக மனுஷனுடைய வாழ்க்கை தோல்வியாய் மாறுகிறது. உங்க வாழ்க்கையில கர்த்தரை மட்டும் நம்புங்க, கர்த்தரை மட்டும் விசுவாசிங்க. கர்த்தரே நமக்கு வழிகாட்டியாய் இருக்கட்டும், கர்த்தரே நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கட்டும். ஆமை ஸ்தோத்திரம். இந்த உலகத்துல மனுஷனை நம்பி நாம் மோசம் போகாதபடிக்கு ஆண்டவரை நம்பி ஆண்டவரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்டு, ஆமை, யாரை யாரிடத்திலே நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நாம் செயல்பட வேண்டும் என்ற ஞானத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு விசுவாசத்திலே வாழ்வோம். நிச்சயமாக ஆண்டவரை நம்புகிறவங்களை ஆண்டவர் கைவிட மாட்டார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, மனுஷனை நம்பக்கூடாது. ஆமை, இன்றைக்கு அநேக நேரங்கள் நாங்கள் சிநேகிதர்கள், ஆமை, எங்களுடைய வழிகாட்டிகள், ஆமை சோதரம், அநேக மனுஷனை நம்பி எங்கள் வாழ்க்கையில நாங்கள் மோசம் போகிறோம். உம்முடைய வசனம் எங்களை எச்சரிக்கிறதப்பா. அந்த எச்சரிப்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த கடைசி காலத்துல கொடிய காலங்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு மனுஷர் தற்பிரியராய் பணப்பிரியராய் இருக்கிறதுனால நாங்கள் கர்த்தருக்குள் ஒரு எச்சரிப்பு எங்கள் வாழ்க்கையில இருந்து எப்போதும் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ கிருபை தாரும். உண்மையே நம்பி இருக்கிறோம். நீரே எங்களை வழி நடத்துங்க. எந்த இடத்துல எப்படி நாங்கள் செயல்பட வேண்டும் என்ற ஞானத்தை தந்து பரிசுத்த ஆவியானவர் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.